சகம்னு இங்க வந்து ஸ்டால் போட்டிருக்கீங்க. இது வந்து ஆன்லைன்ல மட்டும் தான் சேல் பண்ணிட்டு இருந்தீங்களா, இல்ல ஷாப் ஏதாவது வச்சிருந்தீங்களா?
ஆமாங்க மேம், இவ்வளோ நாள் ஆன்லைனில் தான் பண்ணிட்டு இருந்தேங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தேங்க. அஃபிஷியலாக வந்து வெளியே வந்து இந்த மாதிரி ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டது இல்லைங்க.
சரி.
லாஸ்ட் டைம் ஒன்ஸ் போட்டிருந்தேங்க, ஒரு கார்னிவல்ல போட்டிருந்தேங்க.
சரிங்க.
அங்கே வரைக்கும் இங்கேக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து எல்லா டைப்ஸ்லயுமே பேக்கிங்ஸ் இருந்துச்சுங்க.
ஆர்டிஃபிஷியலா நிறைய ஃப்ளேவர்ஸ் யூஸ் பண்ணி அதெல்லாம்
ஆர்டிஃபிஷியல் எல்லாமே, ஆமாங்க, அந்த மாதிரி இருந்துச்சுங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா அ- அங்க விட பாத்தீங்கன்னா இங்க கஸ்டமர்ஸ் வந்து பயங்கர சப்போர்ட்டுங்க. ஏன்னா வந்து அங்க பாத்தீங்கன்னா எல்லா டைப்ஸ் விரும்புறவங்களும் இருந்தாங்க. இங்க வந்து மெயினா பாத்தீங்கன்னா ஆரோக்கியமான உணவு விரும்புறவங்க மட்டும்தான் இங்க வர்றாங்க. நம்மளோடதுல பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல்ஸ் எதுவுமே கலக்கிறது இல்லைங்க.
ஃபுல்லா ஆர்கானிக் ப்ராடக்ட் இன்கிரீடியன்ட்ஸ்.
ஃபுல்லா ஆர்கானிக்கிங்க. மில்லட்ஸ்ல என்னெல்லாம் பேக்கிங்ஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேங்க. கேக்ஸு, ப்ரௌனிஸு, பாப்ஸு, டப்ஸு இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருந்தேங்க.
இந்த ஈவெண்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா? சேல்ஸ்லாம் நல்லா நடந்துச்சா?
பயங்கர யூஸ்ஃபுல்லுங்க, பயங்கர யூஸ்ஃபுல்லுங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா இங்க இது விரும்பி வந்தவங்க மட்டும்தான் வர்றாங்க. நம்மளோட கான்டாக்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நம்மளது தெரிய வருங்க. நம்மளோட ரீச் இன்னும் நல்லா ரீச் ஆயிருக்கு இந்த டூ டேஸ்லீங்க. நேத்து வாங்கிட்டு போயிட்டு இன்னைக்கு எகைன் வந்து வாங்கின கஸ்டமர்ஸும் நிறைய இருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பிங்க, பயங்கர சாட்டிஸ்ஃபைடுங்க.
என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுக்குறீங்க?
மேம், குக்கீஸ் இருக்குங்க, ப்ரௌனிஸ் இருக்குங்க, கேக்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. இதுல எதுலயுமே எந்த எக்ஸ்ட்ரா ஆர்டிஃபிஷியல் ஏஜென்ட்ஸும் ஆட் பண்றது இல்லைங்க. ஆர்கானிக்கா பண்ணிட்டு இருக்கோங்க மேம்.
சரி, okay, thanks.
Thank you ma'am.